வணக்கம், நான் Rajeshsubbu பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் லாட்ரி யோகத்தை பற்றி பார்க்கலாம். லாட்ரி யோகம் வந்து ஜாதகத்தில் வந்து இருக்குதா இல்லை அந்த ஜாதகத்தில் வந்து எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தது அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து லாட்ரி அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தற்சமயம் தமிழ்நாட்டில் வந்து லாட்ரி எல்லாம் தடை பண்ணியிருந்தாலும் பல மாநிலங்களில் வந்து லாட்ரி இருக்குது. அந்த லாட்ரி டிக்கெட்டை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வெளிநாட்டிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லாட்ரி வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த லாட்ரி யோகம் அப்படிங்கும்போது எல்லா மக்களுக்குமே வந்து இந்த லாட்ரி மேலே ஒரு அதிக விருப்பம் இருக்குது. அதாவது தினமும் வந்து நம்ம சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் ஒரு திடீர்னு ஒரு பெரிய ஒரு தொகை நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை வச்சு நம்மளோட வாழ்க்கையை வந்து நிறைய மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து அதை நோக்கி வந்து போகிறாங்க. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஏன்னா கோடியில் ஒருத்தருக்கு தான் வந்து லாட்ரி யோகம் வந்து அடித்து ஒரு பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து பணம் வந்து அவங்க வந்து செட்டில் ஆகிறாங்க. பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கு இதெல்லாம் வந்து நடக்குது. ஆனாலும் எல்லா மக்களும் வந்து அதில் வந்து ஏதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளுக்கு அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக அதில் போய் முடங்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுக்கு நிறையா வந்து நமது வாடிக்கையாளர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிங்கப்பூர், மலேசியாவில் உள்ளவங்கெல்லாம் எப்போதுமே வந்து இதை வந்து ஒரு ஒரு தினந்தோறும் உள்ள ஒரு வேலை மாதிரியே வந்து இதை எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல நண்பர்கள் வந்து என்னட்டையே வந்து அதை கேட்பாங்க, நீங்கள் ஏதாவது வந்து ஒரு நம்பர் சொல்லுங்கள், அந்த நம்பரை வந்து வச்சு நாங்கள் வந்து லாட்ரி வாங்குகிறோம் அப்படின்லாம் வந்து அவங்களாம் கேட்குறதெல்லாம் நிறையா நடக்குது. பொதுவாக வந்து நம்ம இந்த மாதிரியான வேலைகள்லாம் நிறையா செய்கிறது கிடையாது. இந்த மாதிரி லாட்ரி நம்பர் சொல்கிறது எல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தது அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து லாட்ரி யோகம் அடிக்கும் அப்படிங்கிறத வந்து மட்டும் கொஞ்சம் பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த லாட்ரி திடீர் யோகங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து பூர்வ புண்ணியம் என்னும் ஐந்தாம் இடம்தான். அந்த ஜாதகத்தில் வந்து இந்த பூர்வ புண்ணியங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா அவருக்கு திடீர் யோகம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அந்த திடீர் யோகம் வந்து அந்த பூர்வ புண்ணியத்தில் கொண்டு வச்சுட்டாங்க. அப்போ பூர்வ புண்ணியம் ஏற்கனவே, அதாவது முன்ஜென்மத்திலேயே நல்லது செஞ்சுருக்கணும், இல்லை நமது வந்து தந்தை தாத்தா அவங்க எல்லாரும் வந்து நிறைய நன்மை செஞ்சுருந்தா இந்த பூர்வ புண்ணியம் வந்து வேலை செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா பூர்வ புண்ணியம் அதிகம் வேலை செய்யாது. பொதுவாக பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில் மெயினாகவே வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம்தான். ஏன்னா நல்லது கெட்டது அது மூலம்தான் வரும். அது மூலம்தான் வந்து அது எல்லா வீட்டுக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி மாதிரி அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நல்லது வந்தது அப்படின்னா அது எப்படி நடக்கும் அப்படின்னா அது திடீர் யோகத்தை கொடுக்குது அப்படின்ட்டு அந்த ஐந்தாம் இடத்தை வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஐந்தாம் வீடு மட்டும் இல்லை, ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாவது வீடும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணும் போது மட்டும்தான் அவங்களுக்கு இந்த லாட்ரி வந்து திடீர்னு வந்து அடித்து ஒரு யோகத்தை வந்து உருவாக்கிறோம். அதான் ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் மிக முக்கியமாக வச்சுருந்ததுக்கு காரணமே அதுதான். அப்போ அந்த ஐந்தாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தொடர்ச்சியாக ஒருத்தர் வந்து முதலீடு பண்ணுறாரு லாட்ரியில் அப்படின்னா, லாட்ரி அதில் முதலீடு தொடர்ச்சியாக பண்ணும் போது அவர் வந்து நிறைய தோல்விகளே செஞ்சுட்டு வர்றார், எதுவுமே அடிக்க மாட்டேங்குது அப்படின்னு அவர் நினச்சிட்டு வந்தாருன்னா, அவரோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல உள்ள தசா நடக்குதா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். ஐந்தாம் இடத்து தசா நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து இந்த ஐந்தாம் இடத்துல மூலம் வர்றதுனால அந்த ஐந்தாம் வீட்டு தசா மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு எல்லாருக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐந்தாம் வீட்டு தசா நடக்கிறது கிடையாது. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒன்று சாய்ஸ் இருக்குது. இந்த பூர்வ புண்ணியத்தை இந்த சம்மந்தப்பட்ட ஐந்தாம் வீட்டு புத்தி நடக்குதா அப்படிங்கிறதுனாலும் நம்ம பார்த்துக்கணும். அந்த புத்தி நடந்த இப்போ எந்த தசானாலும் நடக்கட்டும், அதில் வந்து இந்த ஐந்தாம் வீட்டு புத்தி நடக்குதா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இந்த ஐந்தாம் வீட்டு புத்தி நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு உருவாயிரும். அந்த நேரத்தில் முதலீடு பண்ணலாம். அன்னமும் நம்ம சுருக்கி உள்றோம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் அந்தரம் வந்து இந்த ஐந்தாம் வீட்டு அந்தரங்கள் நடக்குது. அதாவது புத்திநாதன் அந்தரநாதன் சொல்கிறோம்ல, அதில் வந்து அந்த அந்தரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும். அந்த அந்தரம் வந்து இதில் வந்து ஐந்தாம் வீட்டு தசா அவரோட ஐந்தாம் வீட்டை சம்மந்தப்பட்டு அது நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த லாட்ரியை வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஒரு யோகம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும். அப்படி இல்லை அப்படின்னா கோச்சார பலன்களில் ஐந்தாம் வீடு பலம் பெறுமா அப்படின்னு பார்க்கணும். ஐந்தாம் வீடு கோச்சார பலன்கள் மூலம் பலம் பெறுது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லாட்ரி யோகம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த ஐந்தாம் வீட்டில் வந்து யாருக்காவது வந்து ஒரு நல்ல கிரகம் அமர்ந்து, இல்லை ஐந்தாம் வீட்டு அதிபதியே அந்த இடத்துல அமர்ந்து அவருக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்கறது மாதிரியான கோச்சார நிலைகள் வரும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் என்னென்னா நீங்கள் லாட்ரியை வந்து வாங்கலாம். பொதுவாக நான் லாட்ரி அப்படின்னு சொல்கிறது திடீர் யோகங்கள் எந்த மாதிரியான வித விஷயத்திலும் வரலாம். அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த மாதிரி யோகங்களை வந்து லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா, கேஷினோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா, இல்லை வேறு ஏதாவது மூலம் பண்ணுறதா அப்படிங்கிறது அது உங்களுடைய சாய்ஸு தான். அதை வந்து ஜாதகத்தில் பார்த்து தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியாகவே ஒருத்தர் வந்து இப்போ வெளிநாடு போயிட்டார் அப்படின்னா அவர் வெளிநாடு போனதுலேருந்து அவர் கடைசியாக ஒரு பத்து வருஷ காலம் இருந்தாருன்னா பத்து வருட காலங்களும் அதுலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார்.
அப்படி பத்து வருட காலங்களும் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா ஒரு பெரிய, இப்போ கூட்டி கழித்து பார்த்தோம்னா பத்து வருஷத்தில் ஒரு பெரிய தொகை அதுக்குன்னே அவர் செலவு பண்ணியிருப்பார். அவருக்கு அந்த யோகம் அடிக்காமலே போயிடும். பொதுவாக உங்கள் ஜாதகத்தை நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் வந்து அந்தளவுக்கு வேலை செய்வது கிடையாது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் இந்தியாவிலே இருக்க போகிறாங்களே, அல்ல அவங்களோட சொந்த நாட்டிலே இருக்க போகிறாங்களே. அங்கே வந்து என்னென்னா பூர்வ புண்ணியம் சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்கள வந்து நாடு கடத்துகிற ஒரு வேலையே வந்து ஜாதகம் செய்யுது. அப்படி இருந்தும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து போகிறவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு, அதாவது ஒரு லட்சம் பேரில் யாராவது ஒருத்தனுக்கு அந்த வேலை நடந்து போயிடும், ஒரு ஏதோ ஒரு பெரிய அமௌண்ட்டு நடந்துடும். இந்த ஒரு ஆளே இவங்க வந்து மெயின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருமே அதிலேயே போய் உழுவுறதுக்கான வேலைகளை வந்து செய்வாங்க. அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த இதை வந்து சொல்கிறோம். இல்லை நீங்கள் இந்தியாவிலேருந்தே லாட்ரி வாங்கினாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்படியும் இல்லாமல் ஜாதகத்தோட ஜாதகத்தை எடுத்து அந்த ஜாதகத்தில் எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எது தசா நடக்குது, எது புத்தி நடக்குது, இது ஐந்தாம் வீட்டில் சம்மந்தப்பட்டு நடக்குதா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது எல்லாம் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். அப்படியே இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் வீட்டுக்கு உரியவன் வந்து நல்ல பலம் பெறுற மாதிரி இருக்கானா, அப்படி இல்லை அப்படின்னா எந்த அந்த கிரகம் வந்து மிக பலம் வாய்ந்த ஒரு கிரகமாக அமருது, அதை வேலை செய்யுது அப்படின்னு பார்த்து அது ஐந்தாம் வீட்டுக்கு வர்ற நேரத்தில், கோச்சார பலங்களில் வர்ற நேரத்தில் பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வந்து ராகு தான் கொடுக்குது, குரு தான் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு விதமான கிரகங்கள் அங்கே இருக்கும். அதாவது ஐந்தாம் வீட்டுக்கு சொந்தக்காரனாக இருப்பார், அவர் அந்த இதை வந்து வேலை செய்வார். அப்படியே இல்லாத பட்சத்தில் சுய ஜாதகத்தில் எது பலம் வாய்ந்த கிரகமோ அந்த பலம் வாய்ந்த கிரகம் கோச்சார ரீதியாக ஐந்தாம் வீட்டுக்கு வரும்போதும் இந்த யோகங்கள் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அமௌண்ட் வந்து போகாது. ஏதோ பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா கூட ஓரளவுனாலும் அதுலேருந்து ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிரும். ஒரு கோடி அப்படிங்கிறது ஒரு லட்சம் ரூபாய் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதில் இருக்குது. இல்லை கேஷ்னோவில் வந்து பண்ணுறவங்களுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இருக்கும். அதாவது இந்த மாதிரியான கிரக நிலைகள், இந்த மாதிரியான அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அங்கே போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த லாட்ரியை வந்து நீங்கள் வெல்றதுக்கான வாய்ப்பு வந்து உருவாயிரும். அப்படியே இல்லைன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறது சாமியார் ஏதாவது நம்பர் சொல்லுவார், அந்த நம்பரை போய் வாங்கலாமான்னு. அந்த மாதிரி இருந்ததுன்னா சாமியாரே டைரெக்டாக போய் வாங்கிட்டு போயிடுவார். கண்டிப்பாக இதை உங்கள்கிட்டலாம் சொல்லுறதுக்கான வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அவரே வந்து வாங்கிடுவார். அது வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களோட ஜாதகத்தில் இப்போ நான் சொன்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் போய் தொட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில், அதாவது பெரிய லெவலில் வரல அப்படின்னாலும் கூட ஒரு சின்ன லெவல்லனாலும் வந்துடும். ஒரு சிலருக்கு பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அவங்க சுய ஜாதகத்தை பரிசோதித்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த லாட்ரியில் வந்து யோகத்தை வந்து நீங்கள் பெறலாம். நண்பர்களே, நமது வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.